தரமற்றவை. டாஸ்மாக்கில் 3 பிராண்ட் பிராந்திகள் விற்பனை நிறுத்தம். 3 வகையான மதுபானங்களை திரும்பப் பெறுவதாக டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மதுபானங்களில் வரையறுக்கப்பட்ட அளவு ஆல்கஹால் இருந்தால் மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும், இல்லையெனில் விற்பனை செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சராசரியாக குறிப்பிட்ட மதுபானங்களில் ஆல்கஹால் எத்தனால் அளவு 48.2%ஆகவும் கலவையில் 50% எடையாகவும் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட மதுபானங்களில் வரையறுக்கப்பட்ட அளவை விட ஆல்கஹால் குறைவாகவும் சிலவற்றில் அதிகமாகவும் இருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து டிராபிகானா வேசோபி பிராந்தி, ஓல்ட் சீக்ரெட் பிராந்தி மற்றும் வீரன் ஸ்பெஷல் பிராந்திகளில் ஆல்கஹால் வரையறுக்கப்பட்ட அளவு இல்லாதது கண்டறியப்பட்டது. இந்நிலையில் டிராபிகானா வேசோபி பிராந்தி, ஓல்ட் சீக்ரெட் பிராந்தி மற்றும் வீரன் ஸ்பெஷல் பிராந்தி ஆகிய 3 வகையான மதுபானங்களையும் விற்க வேண்டாம் என்றும் அவற்றை திருப்பி அனுப்புமாறும் டாஸ்மாக் கடைகளுக்கு சுற்றறிக்கைகள் அனுப்பப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து இவை நுகர்வுக்கு தகுதியற்றவை என்று கூறி திரும்பப் பெறப்பட்டுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.